அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: அகரம் என்பது தமிழில் முதல் எழுத்து அ ஆகும். எல்லா எழுத்துக்களும் ஆ என்பதன் மூலம் தொடங்குகின்றன. அதேபோல் உலகின் அடிப்படையாக கருதப்படுவது அந்த ஆதி பகவனே என்பார். குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். விளக்கம்: ஒரு மனிதன் கல்வி கற்றாலும் அதனால் விளையும் பயன் என்ன எனக் கேட்கிறார் திருவள்ளுவர். ஏனெனில் அவர் நற்றாள் எனக் கூறப்படும் உயர்ந்தவரின் அடிகளை வணங்காமல் இருந்தால் கல்வியின் பயன் இல்லாமல் போய்விடும் என்பதே இதன் பொருள். குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கம்: மலர்களின் மீது வீற்றிருந்து ஆட்சி செய்யும் இறைவனின் பெருமாளின் திருவடிகளைப் பற்றியவர்களின் வாழ்க்கை நிலத்தில் நீடித்துக் கொடுக்கும். குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: இந்த குறளின் அடிப்படையில் ஆசைகளும் வெறுப்புகளும் மனிதர்களின் மனதிற்கு சுமையாக செயல்படுகின்றன. ஆசையற்ற, வெறுப்பற்ற நிலையை அடைந்தவர்களை வணங்குபவர்கள் மனசாந்தியைக் காண்பர். அவர்கள் வாழ்க்கையில் எந்தவித துயரங்களும் இல்லாது அமைதியாக வாழ முடியும். குறள் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: இறைவனை மனதில் கொண்டு அறநெறியை பின்பற்றி புகழை நோக்கி பணியாற்றுகிறவர்களுக்கு இருளைப் போன்ற துன்பத்தைச் சேர்க்கும் இருவினை, பாவமும் புண்ணியமும் அவர்களிடம் வராது. குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: கண், காது, மூக்கு, வாய், தோல் ஆகிய ஐந்து உணர்வுகளின் வாயில்களைத் தடை செய்து காப்பாற்றிக் கொள்ளும்வர். பொய்யற்ற ஒழுக்கத்தில் நிலைத்திருந்து நீண்ட காலம் வாழ்வர். குறள் ஏழு. தனக்குவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: ஒரு மனிதன் தன் தனிப்பட்ட காரணங்கள், திறமை அல்லது வாழ்க்கையின் நிலைகளில் ஏற்றத்தையும் அல்லது சிரமங்களையும் மீறி பிறர் அணி, அறிவுறுத்துதல் அல்லது வழிகாட்டுதல் எடுத்திருந்தாலும் அவர் மனதில் உள்ள துக்கம் அல்லது கவலைகளை மாற்றுவது மிகவும் கடினம். குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம்: அறத்தில் வாழும் அந்தணர், பெருமான் வழியை பின்பற்றியவர் அல்லது சிறந்த ஒருவர் தன் பாதையில் நின்று தானாக வாழ்ந்தால் பிறர் அதனடியில் பயணிக்கும் வழியை தட்டவிட முடியாது. அதாவது ஒருவன் அறத்தின் வழியில் நிலைத்திருப்பவரின் கையெழுத்தையும் மற்றவர்கள் பாராட்டுவது அரிது. குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. விளக்கம்: இந்த உலகில் அனைத்து தர்மங்களிலும் உடைய பெரும் சிறப்பு எண்குணம் அல்லது நல்ல பண்புகளைப் பெற்றவர். அவரின் அடிகளை வணங்காமல் இருந்தால் அவருடைய தலை, அந்த முகவர், எவ்வித திருத்தத்தையும் அடையாது அவன் துன்பத்திற்கு உள்ளாகிவிடும். குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். விளக்கம்: பிறவிப் பெருங்கடலை, மறுமலர்ச்சி மற்றும் அதன் அவலங்களை கடந்திட முடியும் தனிப்பட்டவர்கள் மட்டுமே இறைவன் அடிகளுக்கு அருகில் செல்பவர்கள் ஆகும். இறைவன் பாதையை பின்பற்றாதவர்களுக்கு இந்த கடலை தாண்டுவது கடினம்.